அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to மாட்டு வண்டி பசங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான கதையோடு வரேன். கதையெல்லாம் போடுறேனே தவிர யாருமே என்னோடய வீடியோஸை சரியாக பார்க்குறதே இல்லை, வியூஸே கிடையாது. அது ஏன் என்னன்னு தெரியல. கதையெல்லாம் பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? ஆனால் கேட்டால் எல்லாருமே பார்த்த மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு வியூஸ் என்னன்னு தெரியல, வரவே இல்லை. எல்லாருமே கதையை கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. பொறுமையாக கேட்டு முடிச்சதுக்கப்புறமா லைக்கை போடுங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். மற்ற கதை மாதிரிலாம் இந்த கதை இருக்காது. நம்ம சொன்ன மாதிரி தான் நான் சொல்கிற கதைகள் எல்லாமே நம்ம வாழ்க்கைக்கு தேவைப்படுற விஷயங்களை தான் அதுக்குள்ளே வச்சுருக்கேன் நான். அதை நம்ம தேடி கண்டுபிடிச்சி நம்மளுக்காகட்டும் இல்லை நம்ம குழந்தைகளுக்காகட்டும் தேவைப்படுற நேரத்தில் அதை செயல்படுத்தணுங்கிறது தான் என்னோடய கதை சொல்லக்கூடிய நோக்கமே அதுதான். அதனால் வாங்க நம்ம இப்போ இந்த கதைக்குள்ளே போகலாம். ரொம்ப எட்டல்ல? சரி, ஓகே. நம்மளோட கதையை வந்து இன்றைக்கி நம்ம வேறு லொக்கேட்டில் சொல்கிறோம். கதையுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான கதை தான். நம்மளோட கதையில் வந்து ஒரு ராஜா இருக்கார். ராஜாவுக்கு அந்த வேலை செய்கிற அந்த சிற்பி ஒருத்தர் இருக்கார். அந்த சிற்பி என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் வந்து ராஜா கிட்ட 4 பொம்மைகளை எடுத்துகிட்டு வர்றாரு. 4 பொம்மையை எடுத்துகிட்டு வந்து ராஜாவுக்கு பரிசளிக்கிறாரு. எனக்கு எதுக்கு 4 பொம்மை கொடுக்குறேன், நான் என்ன விளையாட்டு பிள்ளையான்னு சொல்லி ராஜா கோவப்படுறாரு. அப்போ அந்த சிற்பி என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இது உங்களுக்கு இல்லை, நம்மளோட குட்டி இளவரசருக்கு தான் நான் இந்த பொம்மையை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் என்ன ஸ்பெஷல், இதில் நிறைய ஸ்பெஷல் இருக்குது, நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறேன் அப்படி சொல்லிட்டு சொல்கிறாரு. சரி ஓகே சொல்லுங்கள் அப்படிங்கும்போது இந்த 4 பொம்மையுமே வச்சுட்டு ஒரு பொம்மையை முதல்ல வச்சுட்டு கீழே ஒரு சங்கிலி கொடுக்குறாரு. அதாவது ஒரு செயின், ஒரு சங்கிலியை கொடுத்து அதை இந்த காது வழியாக விடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த காது வழியாக விடும்போது அந்த சங்கிலி அடுத்த காது வழியாக வெளியில் போயிடுது. அப்போது வந்து இதில் என்ன அப்படின்னு கேட்குறாரு. இதில் என்ன நீ சொல்ல வர, இந்த பொம்மை இந்த காதில் விட்டு அந்த காதில் வந்துடுது. இப்படி தான் மனிதர்களும் நம்ம சொல்கிற ஒரு செய்தியை இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போயிடுவாங்க, எதையுமே காதில் வாங்க மாட்டாங்க. அந்த மாதிரியான மனிதருக்கு உள்ளது இந்த பொம்மை. அப்போ அடுத்த பொம்மையை எடுன்னு சொல்கிறாரு. அடுத்த பொம்மை வருது. அடுத்த பொம்மை வந்து அதே மாதிரி தான் காதுக்குள்ளே சங்கிலியை விடுறாரு. அந்த சங்கிலி என்ன பண்ணுதுன்னா வாய் வழியாக வெளியில் வருது. இப்போ இதில் என்ன நீ சொல்ல வர அப்படி சொல்லி ராஜா கேட்குறாரு. அப்போ வந்து அந்த சிற்பி என்ன சொல்கிறாருன்னா, இப்படி தான் சில மனிதர்கள் எப்படி என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம சொல்கிற விஷயங்களை காதில் வாங்கினதோட அது என்ன ஏது எதுவுமே அலசி ஆய்வு பண்ணாமல் பரப்பிடுறாங்க. பொய்யோ உண்மையோ அவங்கள்ட்ட சொன்னால் அவங்கள்ட்ட வந்து அந்த விஷயத்த உடனே ஊர் முழுசுக்கும் பரப்புறது. இதே தான் இந்த இவங்க இந்த பொம்மை மாதிரியான மனிதர்களோட வேலை அப்படி சொல்லி அந்த ரெண்டாவது பொம்மையை தூக்கி வச்சிடுறாங்க. இப்போ அடுத்தது மூணாவது பொம்மை. இந்த மூணாவது பொம்மைக்கும் காது வழியாக சங்கிலி விடுறாங்க. அந்த சங்கிலி என்னன்னாக்கா இன்னொரு காது வழியாகவும் வரல, மூக்கு வழியாகவும் வரல, அப்படியே இருக்கு, எங்கேயுமே வரல. இந்த பொம்மை மூலியமா நீ என்ன சொல்ல வர அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இந்த பொம்மை மாதிரி தான் சில மனிதர்கள் எப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்த சொன்னால் அவங்கள்ட்ட இருந்து எந்த ரியாக்டுமே இருக்காது. அவங்க உள்ளுக்குள்ளேயே வச்சுப்பாங்க, அதை வெளியிலையும் சொல்ல மாட்டாங்க, யார்கிட்டையும் கேட்கவும் மாட்டாங்க. அந்த மாதிரியான கேரக்டர் இவங்க. இந்த 3 பொம்மைக்கும் 3 இது. சரி ஓகே, 3த்துக்கும் 3 சொல்லிட்டேன், அப்போ இந்த 3ல எது சிறந்தது அப்படின்னு, எந்த பொம்மை சிறந்ததுன்னு சொல்லி ராஜா கேட்குறாரு. இது 3மே இல்லை, 4வதா நான் வச்சிருக்கேன் இந்த பொம்மை தான் சிறந்தது. இந்த 4வது பொம்மையை வந்து அதே மாதிரி சங்கிலியை கொடுத்து ராஜாவை விட சொல்றாரு. அவர் ஒரு காதில் விட்டோன்னா அது மறுகாது வழியா வருது. என்னப்பா இது முதல் பொம்மை மாதிரியே இருக்கு. இருங்க இருங்க ராஜா, அவசரப்படாதீங்க. சரி ஓகே, ரெண்டாவது தடவையை விடுங்க அப்படி சொல்றாரு. ரெண்டாவது தடவை விடும்போது இந்த காது வழியா விட்டு அது வாய் வழியா வருது. ராஜா திருப்பி ஆச்சரியமா பாக்குறாரு. சரி இருங்க ராஜா, கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவசரப்படாதீங்க. மூணாவது சங்கிலியை கொடுக்குறாரு. மூணாவது சங்கிலி கொடுக்குறாரு, அது இந்த காது வழியா விட்டோன்னே உள்ளே இருக்கு, வரல. எப்படி நீ சொல்ற, இதுதான் எல்லா பொம்மையும் செய்யறதே செய்த. இப்படிதான் ராஜா, இந்த மாதிரியான மனிதர்கள் தான் சிறந்தவர்கள். எப்படின்னா, நம்ம சொல்ற ஒரு செய்தியை எப்ப தேவைப்படுதோ அப்ப காதுல வாங்காத மாதிரியும், எந்த இடத்துல தேவைப்படுதோ அந்த நேரத்துல வந்து வாங்கின செய்தியை பிறருக்கு சொல்லணும். எந்த நேரத்துல வந்து தேவைப்படுதோ அந்த நேரத்துல அமைதியா இருக்கணும். அதாவது பேச வேண்டிய இடத்துல பேசணும், பேசாத வேண்டிய இடத்துல அமைதியா இருக்கணும், அமைதி காக்கணும். அதுதான் ஒரு சிறந்த மனிதனுக்கு உண்டான அடையாளம். அவன் தான் சிறந்த மனிதனா இருக்க முடியும்னு தான் இந்த பொம்மை மூலியமா நான் சொல்றேன். இதை உங்க பையன் நம்ம இளவரசுக்கு பரிசு கொடுத்து இந்த கதை மூலியமா இந்த பொம்மைகளை வந்து அவங்களுக்கு இந்த உலக மக்களை பத்தி, மனிதர்கள் பத்தின விஷயத்த நம்ம சொல்லுவோம். அதுக்காக தான் நம்ம இளவரசருக்கு இந்த 4 பொம்மையும் நான் கொண்டு வந்தேன் அப்படி சொல்லி அந்த சிற்பி சொல்றாரு. இதோட நம்ம கதை அங்கே முடிஞ்சிருச்சு. இப்படிதான் மனிதர்கள் எல்லாருமே தேவையில்லாத நேரத்துல பேசுவாங்க, தேவைப்படாத நேரத்துல பேசவே மாட்டாங்க, சண்டை வளர்த்து விட்டுருவாங்க, பொய்கள் எல்லாம் பரப்புவாங்க, கேள்விப்பட்டதெல்லாம். இப்போ நம்ம ஒரு விஷயம் ஒருத்தவங்கள்ட்ட சொல்றோம்னா அது தெரிஞ்சது பாதி, தெரியாத பாதியா இருக்கும். அது பெரிய பூதாகரமாக்கி பெரிய விஷயமாக்கி சொன்னவரே மறந்துருப்பாரு. இவங்க என்ன பண்ணுவாங்க, சொல்லி கொடுத்தவங்கள்ட்ட கூட ஒரு ஊருக்கே கலவரம் நடந்துட்டு இருக்கும். அந்த மாதிரியான விஷயம்லாம் நிறைய நம்ம லைஃப்ல நம்ம பார்த்துருப்போம். மாமியார் மருமகள் சண்டை, கணவன் மனைவி சண்டை, அண்ணன் தம்பி சண்டை, சொத்து தகராறு சண்டை, இது மாதிரி நிறைய நிறைய சண்டைகள் நடக்கும். எல்லாத்துக்குமே காரணம் இந்த தேவையில்லாத வார்த்தைகள். எங்க பேசணும், எங்க அமைதியா இருக்கணும், எங்க பேசவே கூடாதுங்கிற விஷயத்த நம்ம வந்து கத்துக்கக்கூடிய நல்ல மக்களா இருக்கணும்னு சொல்லி நம்ம எல்லாம் இறைவன்கிட்ட பிரார்த்திப்போம். இந்த கதைக்கு நீங்க எல்லாரும் என்ன கருத்து சொல்றீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க நண்பர்களே. மறக்காம மாட்டு வண்டி பசங்க சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.